சுசீந்திரன் சார் ஏற்கனவே நான் அந்த மாருதிக்கு ராஜானே சொல்லி பார்க்கும்போது நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு நல்ல மனிதர், நல்ல டைரக்டர். இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முணுமுணுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து 2 kids, 2K kids, 2K kids, 2K சொல்கிறாங்க. லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே எல்லா இந்த காலம் இல்லை, அந்த காலம் இல்லை, இனிமேல் வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி என்ன நிற்கும். காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத ஒன்று. அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு காலகட்டம் தான் சினிமா. ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் ஆகணும்னா லவ் ஸ்டோரி தான். ஆனால் எல்லாரும் புலங்குற வார்த்தையை சொல்கிறாங்க. 2K love ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும், பார்க்கங்க ஒரு ஆர்வம் வரும். ரெண்டு பாட்டு போட்டு காமிச்சாங்க. அது இன்றைக்கி டென்ட்டில் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. Cameraman, editor, music director, Imman sir எல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஸ்ரீதரன் சார் லவ் ஸ்டோரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கும். மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நேரம் போகும், இன்ட்ரோலு, அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளைமாசம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த முதல்வர்கள் என்று சொன்னால் இந்த பத்திரிகையாளர் தான் சொல்ல வேண்டும். ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க. நீங்கள் சொல்லிடுங்க, ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் நீட்டிடுவீங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்க. இதெல்லாம் அப்படி கிடையாது. இப்போ எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க. அதனால் மக்கள் அதிலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லா இருக்குமா இல்லை அப்படின்னு. ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கலாம். Revenge subject, family subject, CD subject, இந்த லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஃபெயிலியர் ஆகாது. அது புதுமுகமாக ஆக்கியிருக்காங்க. நிச்சயமாக காதல் கதை நடிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும். இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க A centre, B centre, C சென்டர்னு. இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு, பிஎன்சி அருமையாக போகும், ஏ சென்டர் போவாங்க. அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து A production, B production, C production. A production படத்துக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அந்த படம் ஓட போகுது, ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க. ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள், அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள், அவங்க வந்து படத்துக்கு பெரிய விஷயம். அந்த வகையில் இந்த புதுமுகங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியவரை நான் மனதார பாராட்டுகின்றேன். இதுபோல பல தயாரிப்பாளர் முன்வர வேண்டும். படத்தை நல்ல படத்தை நல்ல டைரக்டர் வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும், ஓடாமல் இல்லை. சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க. என்ன இருந்தாலும் பொழுதுபோக்குக்கும் சினிமா தான். அந்த சினிமா தான் பொழுதுபோக்காக இருக்கணும். லவ், ரொமான்ஸு, காமெடி, ஃபைட்டு, பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும். அதில் வந்து உண்மையிலே சார் மிகப்பெரிய ஒரு கில்லாடி, ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ணக்கூடிய ஒரு கிளாரிட்டியாக பண்ணக்கூடிய டேரக்டர் சார். அவர் படம் இந்த படம் 2K love story கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சுருப்பார். நீங்களும் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும். நல்லா தான் எல்லாம் பொறி இருந்தாலும் பரவாயில்ல, மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லி போங்க. ஏன்னா புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா நானும் எல்லா நடிகர்களுமே புதுமுகம் வந்தவர்கள் தான். அதனால் புதுமுக நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள். அனைவர் படம் எல்லாருமே மறுபடியும் வரும். ஜெயபிரகாஷ் நான் பல படம் பார்த்துருக்கேன். அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் தலை போடலாம்னு நினச்சிக்க என்ன சேர்க்க முடியல. அது இன்னும் வினோதினி கூட சாமானிய படம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்து தெரியல, அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக வந்தீங்க, அதில் மாறணும் வந்தீங்க, தெரியும் ஆள் இருந்தில்லை.
2K lifestyle.
அதுவும் தெரில. அதில் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்தில் அவங்க வினோதின்னு சொல்லும் போது பேர் என்ன நம்ம பேர் சொல்கிற பார்த்தா அவங்க பார்த்தா படைக்க வந்தாங்க, ஆள் தெரியல, மாறிட்டாங்க. என்ன முடியலை பிடிச்சி போட தெரியல எனக்கு.
ஆமாம்,
ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா பிரகாஷ் படம் நான் பார்த்துருக்கேன். ஒரு மைனூட்டாக என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டருக்கு வருவான கேரக்டர் வச்சுட்டு நான் அதை மூவ் பண்ண முடியலை. அந்த மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும். அது எல்லா டெக்னீஷியன் அருமையாக பிடிக்கும், மறுபடியும் டெக்னீஷியன் படம் வரணும். இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதாநாயகன் தான் இப்படம் ஓடி அவர் மேற்கொண்டும் படம் பண்ணணும். அதே மாதிரி சுசீந்திரன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் 100 ரூபா போட்டால் 50 ரூபா லாபம் வேண்டாம், 30 ரூபா போதும், 20 ரூபா போதும். அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாமல் ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும். அனைவரும் திரைப்படத்துறையை தயாரிக்கிற எண்ணம், அந்த தைரியம், அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும். ஏன்னா இடத்தை எடுத்தால் போனோம் வச்சுட்டு இல்லாமல் ஏதோ ஒன்று சம்திங் ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் 30 days maximum அவ்வளோதான். நான் பணத்தை கணக்கு அவ்வளோதான். அதுக்கு மேலே ஒவ்வொரு இந்தியா ஃபிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க, ஒன்றுமே பண்ண மாட்டாங்க. இப்போ பூரா இந்த கியூ பண்ணுறதுனால அது சிப்பு வச்சுனால எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் 30 டேஸுக்குள்ளே அருமையான ஒரு படத்தை பண்ணி அதுக்கு 2K love story பேர் வச்சு இந்த காலத்துக்கு பொருந்துற மாதிரி ஒரு காதல் கதை எடுத்து முடித்திருக்கும் அருமைக்குரிய அன்பு சகோதரர் அருமைக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சாருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பாளருக்கும் இதில் நடித்த நடிகர்களுக்கும் அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் வர வேண்டும், தொடர்ந்து படங்களை பண்ண வேண்டும். மென்மேல் மென்மேல் படங்கள் உங்களுக்கு புக்காக கண்டிப்பாக வருத்தப்படாங்க, நிச்சயமாக நல்லாயிருக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் எனது வணக்கத்தை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார், ஒரே ஒரு கொஸ்டின். கரகாட்டக்காரனோட லவ்வுக்கும் 2K லவ்வுக்கும் என்ன,
தொகுத்து வழங்கிய கவிதா மேடம் வந்து சைலண்ட் தான் சொல்லியிருப்பேன், பின்னால் போயிட்டாங்க அவங்க. கவிதா மேடமா
அதாவது கரகாட்டக்காரன் லவ்வுக்கும் 2K லவ்வுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுங்க.
அவங்க வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க சார், ஹீரோ இன்ட்ரடியூஸ் பண்ணி.
அது கரகம் இருக்கிறதுல கரகம் இல்லை, அவ்வளோதான்.
இல்லைங்க, அவங்க பதட்டமாக இருக்கார் சதீஷ். வாங்க வாங்க சார், வாங்க சார், ஹீரோ லான்ச் பண்ணிடுவோம். ஹீரோ லான்ச் பண்ணிடலாம் வாங்க.
இந்த காலம் 2K, 2.5K, 2K, 1.25, 1.75, 1.25 எதுவாக இருந்தாலும் சினிமா சினிமா மாறாது.
காதல் காமம் எல்லாம் ஒரே தானே, வாங்கண்ணே.
அது சினிமா மானுஷியா சொல்கிறான், சினிமா தான் அது. அதனால் எல்லாம் கரெக்ட். சும்மா ஸ்டைலிஷ் அப்போ வந்தது. அந்த காலத்திலேயே எல்லா படம், புராண படம் வந்தது, காமெடி படம் வந்தது, ஜேம்ஸ் பாண்ட் படம் வந்தது, ஆக்ஷன் படம் வந்துச்சு, லவ் படம் வந்துச்சு, எல்லாமே இல்லாமல் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒரு கேரி பண்ணாங்க. அதனால் எந்த படம்ன்றது இல்லை, சினிமா. சினிமா என்ன ஆரோக்கியம். சினிமாவில் எப்படி பண்ணணும்? ஒரு ஓப்பனிங்கு, டைட்டிலு, பாட்டு, காமெடி, ஒரு ரொமான்ஸ் பாட்டு, காதல் பாட்டு, இன்ட்ரோடு, ஒரு நல்ல கிளைமாக்ஸ், படத்தை முடித்தா போதும். அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும். அதுக்கப்புறம் நீங்கள் பத்திரிக்கை எழுதும் போது இன்னும் பெருசாக வாய்ப்பு இருக்குது. போட்ட முதலுக்கு மோசம் இல்லாமல் படம் வந்தாலே போதும். வரணும், படம் ஓடணும், மக்கள் நல்லா நல்லா இருந்து பார்ப்பாங்க. அதில் மாற்றுக்கிறது இல்லை. நன்றி, வணக்கம்.
Thank you thank you. Hero வந்து.